அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்னைக்கு வந்துட்டு நம்ம குவைத் சிட்டியில் இருக்கக்கூடிய முருகாப்பில் இருக்க M A Hyder group travels and கார்கோடைய அந்த அலுவலகத்துக்கு கீழே தான் இருக்கிறோம். இன்னைக்கு வந்துட்டு வாரம் வாரம் இந்த மாதிரி ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி இங்கே நடக்குது. இங்கே வந்துட்டு சுமார் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் பேர் வந்து கலந்துக்கிறாங்க. அதோடைய அந்த ஆரம்ப விழா வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நடக்குது. இந்த வாரம் நம்ம வந்திருக்கோம். சென்ற வாரம் வந்து வெளிநாடு வாழ் தமிழர் நலச் சங்கத்தோடைய நிகழ்ச்சி நம்ம கலந்து கொண்டோம். அதுக்கு முந்தான வாரம் வந்து மக்கள் சேவை மையம் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தோட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். இந்த வாரம் வந்துட்டு குவைத் வாழ்வுரிமை இயக்கம் உடைய அந்த ஒருங்கிணைப்புல எம்ஏ ஹைதர் குரூப் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம பங்கேற்க இருக்கிறோம். முதலாவதாக கங்கை கோபாலன் வந்து பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்ண்ணா.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இன்ஷால்லா நம்ம இன்னைக்கு வந்துட்டு நம்ம இஃப்தார் நிகழ்ச்சி வந்து நம்ம குவைத் சிட்டியில் நடக்குது.
ஆமாம்,
இந்த நிகழ்ச்சி வந்து எப்படி எப்படி பாக்குறீங்க? இப்போ துவங்க இருக்கு.
ஆமாம், எம்ஏ ஹைதர் குரூப் அண்டு வாழ்வுரிமை தமிழர் வாழ்வுரிமை இயக்கத்துடைய அண்ணன்
தமிழ் வேல்முருகன்
வேல்முருகன் அவர்களுடைய இயக்கம் குவைத்தில் வந்து தொடங்கப்பட்டு மிக அழகாக இன்று வந்து இஃப்தார் நோன்பு திறக்க இருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில், அதாவது எம்ஏ ஹைதர் குரூப்புடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை, இந்த புனித மாதமான வெள்ளிக்கிழமையில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த M A Hyder group and T V S travels and கார்கோவில் அவர்களுக்கு மிகவும் இணக்கமான உள்ள அமைப்போடு சேர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கே வந்து மாபெரும் இஃப்தாரை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அண்ணன் டாக்டர் எஸ் எம் ஹைதர் அலி அவர்கள். இந்த வெள்ளிக்கிழமை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குவைத்தில் வாழ்கின்ற மக்கள், தமிழ் மக்களாகிய நம்முடைய அனைவரும் இன்னும் ஒன்று கூட இருக்கிறார்கள் இன்னும் சிறிது நேரத்தில்.
இப்போ வந்து என்னன்னா நம்ம தமிழர் வாழ்வுரிமை இயக்கத்துடைய தலைவர் சாகுல் ஹமீது வந்து இருக்காப்புல. அவர்கிட்ட இந்த இஃப்தார் நிகழ்ச்சி வந்து எப்படி இருக்குன்னு நம்ம கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்னே.
அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு வந்து நிகழ்ச்சி எப்படி போய்கிட்டு இருக்கு?
இன்ஷால்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. எதிர்பார்த்ததை விட மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. வார வாரம் நடக்கக்கூடிய நிகழ்வுல இந்த வாரமும் மிக சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுறோம் இன்ஷா அல்லாஹ்.
நிகழ்ச்சியில யார் யார் வர்றா, என்ன
நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர் குவைத்தினுடைய வள்ளலாக திகழக்கூடிய doctor S M Hyder Ali அவர்கள் வந்து சிறப்புரையாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய இளம் மௌலவி sirajudeenyousufi அவர்கள் வந்து சிறப்புரையாற்ற இருக்கிறாங்க. இது இல்லாமல் இங்கே குவைத்தினுடைய முக்கிய பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் வர்றாங்க இன்ஷா அல்லாஹ்.
மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி, சந்தோஷம்.
இந்த நேரத்துல அடுத்தடுத்து நம்ம நிகழ்ச்சியில வந்து தொகுத்து வழங்கலாம்னு இருக்கோம்.
இன்ஷா அல்லாஹ்.
நம்ம வந்து நிகழ்ச்சியில வந்துட்டு மக்கள் கலந்துக்கிறதையும் இங்க நடக்கிற பேச்சாளருடைய அருமையான பேச்சுக்களையும் நம்ம வந்து ஒளிபரப்பு இருக்கிறோம் நம்ம உயர் சிதாயத்துக்கு. இந்த சேனலுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி ஒரு சேனல் வந்து இங்கே தமிழ் மக்கள் செய்யக்கூடியதை வந்து நம்ம பரப்ப வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனுடைய சரியான பணியை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களுடைய தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த யூடியூப் சேனலை பார்க்கக்கூடியவங்க அதிகமான சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இதுதான் நமக்கு தேவை. ஏன்னா நம்மளுடைய செய்திகளை நாம் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டும். அதுக்கு நாமும் ஒத்துழைப்போம்னு சொல்லிக்கிறோம். உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பா அதே போல ஒரு குவைத் நாட்டுல வந்துட்டு மற்ற நாடுகள்ல வந்துட்டு நம்ம நம்ம வேல்முருகனுடைய இயக்கம் வந்து எந்த லெவல்ல பெரிய லெவல்ல வலுவா இருக்கு அப்படிங்கிறது தெரியல வேற கண்ட்ரில. ஆனா குவைத்தை பொறுத்த மட்டும் இல்ல, குறுகிய காலத்துல வந்து இந்த அமைப்பை தொடங்கி இருந்தாலும், அதாவது அதிகபட்சமாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் இருக்கும் இந்த அமைப்பு தொடங்கி. இன்னைக்கு இறைவன் கிருபையால வந்து அதிக ஒரு மக்களை கொண்ட ஒரு இயக்கமாகவும், ஒரு பெரிய நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ணி நடத்தக்கூடிய இயக்கமாகவும் நம்முடைய சாவு ஒருங்கிணைப்புல சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. சொல்ல இந்த நேரத்துல நம்ம வேல்முருகன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மாதிரி ஒரு இளம் பிள்ளைகளை வந்து முடுக்கி விட்டு இந்த மாதிரி பணிகளை செய்யக்கூடிய ஒரு நீங்க தமிழகத்துல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க வெளிநாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான தேவையானதுகளை நீங்க செஞ்சு கொடுப்பீங்க. நமக்கும் தமிழக மக்களுக்காக நீங்களும் அப்பப்போ குரல் கொடுக்குறீங்க. இந்த நேரத்துல உங்களுக்கும் நம்முடைய யுவர்ஸ் இதயத் சேனல் மூலியமா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சவுல்.
நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி. உங்களுடைய இந்த பணிக்கு எங்களுடைய நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. யுவர்ஸ் இதயத் சேனலுடைய இந்த வியூவர்ஸ்களுக்காக இன்ஷால்லா நம்ம வாரம் வாரம் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாரம் வந்துட்டு நம்ம போன வாரம் நம்ம எல்லாமே பார்த்தோம். இப்போ நம்ம சரவணன் இருக்கிறாரு, அவர்கிட்ட நம்ம கேட்கலாம். கலகலப்பு குழுவோடைய ஒருங்கிணைப்பு சரவணன் அண்ட் ஜான் இருக்காங்க. இரட்டை குழல் துப்பாக்கிங்கிறது வந்து ஒன்று ஜானு, ஒன்று வந்து சரவணன். ரெண்டு பேர்ட்டையும் நம்ம என்னன்னு கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இதை தள்ளி வைங்க, இப்போ பேசுங்க கேட்கலாம்.
சொல்லுங்க.
சரவணன், இப்போ நம்ம நிகழ்ச்சி வந்து சென்ற வாரம், அதுக்கு முன்ன வாரம், இப்போ நடக்க போகிற வாரம், ஒவ்வொருத்தவங்களும் வந்து சளைக்காம ஒவ்வொரு வித்தியாசமாக செஞ்சுட்டு இருக்காங்க. முதல் வாரம் அது அவங்களுடைய ட்ரெண்டில் செஞ்சாங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து தோரணங்கள்லாம் கட்டப்பட்டு ஒரு புதுசாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த வாரம் பலூன் டிஃப்ரெண்ட்டாக இப்படிலாம் இருக்குது, எப்படி சொல்லுங்க நீங்கள்?
அதாவது ரமதான் மாதம் வந்துவிட்டாலே விழா கோலங்கள் தான். அதுவும் எம்ஏ ஹைதர் குரூப் மூலியமா கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இஃப்தார் விருந்தும் இன்னும் பிரம்மாண்டமான ஒரு கோலாகலம். அந்த விதத்துல அது கலந்துக்கிட்ட ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய நம்ம தமிழ் சொந்தங்களா இருக்கட்டும், மற்ற மாநிலத்தவர்களாக இருக்கட்டும், ஏன் மற்ற நாட்டுக்காரங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் உணவு கொடுக்கறதுல என்னைக்குமே பின் போறதில்ல நம்ம ஹைதர் சாரு. அந்த வகையில முதல் வாரத்துல தமிழ் மக்கள் சேமத்தோட இணைந்து ஒரு மாபெரும் இஃப்தார் விருந்து நடத்தினாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்புறம் ரெண்டாவது வாரம் போன வாரத்துல வந்து நம்ம வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கத்தினுடைய கைகோர்த்து பண்ணாங்க. அப்பெல்லாம் வந்து மழை வருமோ அப்படிலாம் பயந்துட்டு அச்சத்துல இருந்தாங்க. ஆனால் நம்மளுடைய சகோதரர்கள் நிறைய பேர் தமிழ் சொந்தங்கள் திரளாக கலந்து கொண்டு அதையும் வெற்றி பெற செய்தாங்க. அதே மாதிரி இந்த வெற்றிகரமாக மூணாவது வாரம் இப்ப தமிழக வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய அவங்களுடைய இணைந்து ஒருங்கிணைத்துள்ள இப்ப எம்ஏ ஹைதர் குழுமத்தினுடைய இஃப்தார் விருந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்கிறது. இதற்காக சிறப்பு விருந்தினர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சவுதி மக்காவிலிருந்து வருகை தந்துள்ளார் சிராஜுதீன் சிராஃபி அவர்கள், இளம் மௌலி அவர்கள். அவர்களுடைய சொற்பொழிவு கேட்கறதுக்காக நம்மளுடைய சொந்தங்கள் நிறைய பேர் கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அதிக அளவுல போறத மாரி கூடணும். ஏன்னா முதல் வாரத்துல வந்து சாப்பாடு வந்து சார் சொன்ன மாதிரி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ரெண்டாவது வாரத்துல ஆயிரத்தி ஐநூறு, இந்த வாரம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது சாப்பாடு. கடைசி நாலாவது வாரமும் இருக்குது, அதுல ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாங்கிற திட்டமிடலும் இருக்குது. இதுமாரி தொடர்ந்து ஒவ்வொரு வருஷம் வெற்றிகரமாக பதிமூணு வருஷங்களாக நடத்திட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு சேவையை வந்து மற்ற இடத்துல இது வரைக்கும் எங்கேயும் பார்க்கல. ரெண்டாயிரம் பேர் ஒரு இடத்துல குழுமிக்கிறது, அதுவும் அரங்கம் இல்லாத இந்த ஒரு வெளிப்புற தோட்டத்துல குழுமிக்கிறது வந்து பெரிய சாதாரண விஷயம் இல்லை. அதை கை கோக்கிற ஒவ்வொரு அமைப்புகளும் அதற்கு உறுதுணையா நிற்கிறாங்க. அதுல சையது சாருக்கு பின்னாடியா பக்கபலமா. அதனால அவர்களுக்காகவும் இந்த அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளுக்காகவும் எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதே போல ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பா சரவணன், நீங்க சொன்னது கரெக்டு தான். இப்போ என்னன்னா ஒவ்வொரு அமைப்புகளுக்கு வந்து இந்த பொறுப்புகளை கொடுக்குறாங்கன்னா சாதாரண கிடையாது. அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டு அவங்க அந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக செஞ்சு விடணும். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் வந்து சாப்பிட்றோன்னா சர்வ சாதாரணம் கிடையாது. அதே போல் நம்ம டிவிஎஸ் எம்ஏ ஹைதர் குரூப் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, அங்கே வேலை பார்க்கக்கூடியவங்களும் சரி, அதுக்கு ஃபுல்லாக அவங்களும் நின்று அந்த கோஆர்டினேட் பண்ணி எல்லாத்தையுமே அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அதுல வந்துட்டு சிறப்பாக இருக்குது. அதனால ஒரு தொய்வு இல்லாமல் போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதானே?
கண்டிப்பா நிச்சயம். இதுல என்னன்னாக்கா நம்ம சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு இருக்கலாம். அதை வந்து எதுக்காக இந்த நோன்பு இருக்கிறோம், நோம்பினுடைய மாண்புகள் என்ன, ஒரு மனிதன் கடைபிடிக்கக்கூடிய நட்பண்புகள் என்ன, நபி இஸ்லாம்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கிறதுல அதை நம்ம ஒரு நினைவூட்டல் மாதிரி ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு விருந்தினரை அழைச்சிட்டு வந்து அதை நம்ம மக்கள் மத்தியில சொற்பொழிவாற்றி அதன் புறம் இந்த இஃப்தாரை வந்து சாதாரணமான இஃப்தார்னு சாதாரணமான உணவாக கொடுக்காம எப்படி ஒரு பழ வகைகள், பேரிச்சம்பழம், ஜூஸ், இப்போ எல்லாமே சர்பத்து, இப்போ ஃப்ரூட் சாலட்னு என்னென்னமோ புதுசு புதுசாக கஞ்சி, சாதாரண சாப்பாடு இல்லாமல் அதுக்கும் ஒரு நல்ல மனசுக்கு திருப்தியா எல்லாம் மட்டும் இல்லாமல் வயிறு வரையும் நிறைஞ்சு அவங்க போகணுங்கிற அடிப்படையில சாப்பாடுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த வகையில இதை மக்களும் நல்ல முறையில பயன்படுத்திக்கிறாங்க. அவ்வளோ சுவையா இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த எம்ஏ ஹைதராபாத்துடைய டிராவல்ஸ் கார்கோ மற்றும் நசை உமரா சர்வீஸ் இவங்க சேவைகளுக்கு நீங்கள் பயன்படுத்தி பயனடைமாறு இதன் மூலம் கலகலப்பு நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி. அன்பரசனை வந்து தாய்மண் கலை இயக்கத்துடைய முதன்மை செயலாளர் அன்பரசன் வந்து நம்ம கூட இருக்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும், அனைவருக்கும் வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி பத்தி அவங்களும் சொல்லுவாங்க. வாரம் வாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வர முடியல. ஆனா இந்த வாரம் வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருச்சு. கண்டிப்பா அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
எம்ஏ ஹைதர்
எதை பற்றி சொல்லணும்?
ஆனா நம்ம நிகழ்ச்சி வந்து வாரம் வாரம் இங்க நடந்துகிட்டு இருக்கு.
வணக்கம், நான் குவைத் விடுதலை சிறுத்தைகளினுடைய முதன்மை செயலாளர் வெற்றியூர் காமி அன்பரசன்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல எம்ஏ ஹைதர் குழுமம் மற்றும் தமிழக வாழ்வுரிமை இயக்கம் ஒருங்கிணைப்பில் நடக்கக்கூடிய மாபெரும் இஃப்தார் விருந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க இருக்கிறது.
தொடர்ந்து டிவிஎஸ் குழுமம், டிவிஎஸ் ஆயுதர் குடும்பம் வந்து கடந்த ஆண்டுகள்லேருந்து தொடர்ந்து இஃப்தார் நிகழ்வுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இதற்கான சிறப்பு விருந்தினர் மக்காவிலிருந்து இளம் மௌலவி சிராஜுதீன் யூசுஃபி அவர்கள் வருகை தந்துள்ளாங்க.
அதை நான் நேரலையில் பார்த்துருக்கோம். ஆனால் நேரடியாக வந்து கலந்துக்கல, மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கினது உண்டு.
அவங்களுடைய சொற்பொழிவு இருக்குது, அதை தொடர்ந்து இஃப்தார் விருந்தும் இருக்குது.
பல அலுவல்கள்னால வந்து கலந்துக்கிற முடியாம இப்போ மூணு நிகழ்வு மிக சிறப்பாக இருந்துச்சு.
இதற்காக இந்த லைவ்ல காணக்கூடிய சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய காணக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள் அனைவரும் உடனே நம்மளுடைய எம்ஏ ஹைதர் குழுமத்தினுடைய தலைமை அலுவலகம் குவைத் சிட்டி முருகாப்பில் இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
நான் நேரலையில பார்த்தேன். உண்மையாகவே முதல் நிகழ்வு வந்து ஆயிரம் பேருக்கு மேல இருந்தாங்க. இரண்டாவது நிகழ்வு ஆயிரத்தி எண்ணூறு பேர்.
உடனே அங்கே வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைக்கு ஒரு ஆயிரத்தி எண்ணூறு பேர் எதிர்பார்க்குறாங்க.
இன்னும் சிறிது நேரத்தில் நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. வரக்கூடிய சகோதரர்கள் மேடையை பார்த்து அக அமரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா இங்க வந்து குவைத்துல வந்து ஃபேமிலிகள் இல்லாம பேச்சுலரா வந்து பல பேர் பணி செய்யறாங்க.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளாக அமையும்.
பெரிய பெரிய நிறுவனங்கள்ல, புறநகர் பகுதிகளில் என்பிடிசி, ஸ்பிக்கு, இப்படி அல்கானம், தாரைக் அல்கானம், இப்படி பல இடங்கள்ல வேலை செய்யற தோழர்கள் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கூட ஒவ்வொரு கேம்ப்ல இருக்காங்க.
அந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். லைவ் சேனலுக்கு எம்ஏ ஹைதர் குரூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ் போயிட்டு இருக்கு.
ஸோ அந்த தோழர்கள்லாம் செய்திகள் அறிஞ்ச உடனே இந்த டிவிஎஸ் குழுமத்துல இந்த மாதிரி இஃப்தார் நிகழ்வு நடக்குது, அது திறந்த வெளி.
இதே மாதிரி அடுத்த வாரமும் இதே வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நாலு மணிக்கு இருக்குது. அதுலேயும் அவசியம் வந்து எல்லாரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு விரும்பவும் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க பாத்தீங்கன்னா இதை பாத்தீங்கன்னா இப்ப என்னமோ ஊர்ல ஒரு வெளிப்படையான ஒரு இஃப்தார் நிகழ்வா நடக்குது.
மேலும் நம்மளுடைய லைவ் சேனலுக்கு கேஜி குவைத் அந்த சேனல்
உள்ளரங்கத்துல தான் குவைத்துல நடத்த முடியும்.
கண்டிப்பானே.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுலேயும் நம்மளுடைய நிகழ்ச்சி சம்பந்தமான மார்க்க சம்பந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வரும்.
அதாவது என்னன்னா, ஒரு குவைத்துல மட்டும் ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷம் அண்ணன் வந்து இருந்திருப்பாங்க. அவருடைய அந்த இந்த இத்தனை நாள் வருஷத்துல இந்த மாதிரி ஒரு வெளியில வெளியில ஒரு அவுட்டர் இந்த மாதிரி நடக்கிற விஷயங்களை பாக்குற அப்படின்னு
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
வெளியில வந்து இன்றைக்கு இந்த நிகழ்வு நடக்குதுன்னா உண்மையாவே அவர் டிவிஎஸ் ஹைதருடைய முயற்சி வந்து இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இந்த மேடை அலங்காரத்துக்காக நம்மளுடைய தமிழ் வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய பல பணியாளர்கள் பல பணியாளர்கள் பல வேலை தோழர்கள்னு சொல்லலாம்.
அவருக்கு இந்த நாட்டினுடைய செல்வாக்குகள் இருக்கு. அதனால இப்ப நான் கூட இதுக்கு இந்த ஒளிபெருக்கி கூட அமைச்சு கொடுத்தேன்.
அந்த அளவுக்கு அவங்க மதியம் பன்னெண்டு மணிலேருந்து எல்லாரும் இதுக்காக நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க.
நம்மளுக்கு பயம் இருக்கு, இந்த நாடினுடைய சட்டத்திட்டங்கள் வந்து வெளியில நிகழ்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாது.
பலூன்லாம் கட்டியிருக்கிறாங்க, பேனர் எல்லாம் ரெடி பண்ணி அதை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா அவர் சொல்லிட்டாரு, பரவாயில்ல நம்ம கண்டிப்பா அது ஒரு நல்ல நிகழ்வு தான், மனிதநேயத்தோட செய்யறோம், பல தரப்பு சகோதரர்களுக்கு தோழர்களுக்கு நம்ம உணவும் அளிக்கிறோம், அதனால கண்டிப்பா தாயகத்திலிருந்து சிறப்பு அழைப்பாளர்களை வரவழைச்சு இந்த நோம்பினுடைய மாண்புகள் சொற்பொழிவுகளை கொடுக்குறோம்.
இந்த மாதிரி இருக்கைகள் அமர்ந்து தார் விரிப்பு அவங்களுக்காக அமர்ந்து எல்லாம் ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பு மட்டும் சர்வசாதாரணமாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அதற்காக எவ்வளவு உழைப்பு போடுறாங்கிறது நீங்க கொடுக்கக்கூடிய இஃப்தார் விருந்தா தெரிய வரும்.
ஆகையால இந்த நிகழ்வு வந்தா கூட நான் இந்த நாட்டினுடைய அரசுகிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுலதான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா ஊர்ல திருவிழா மாதிரி இருக்குது.
இதற்காக நிறைய உணவுகள்லாம் ஏற்பாடு பண்ணி கொண்டாந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை ஊத சொல்லிட்டு கப்பலை ஊதி பேக் பண்ணி இன்னும் நிறைய வேலைகள்லாம் இருக்குது.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆயிரத்துக்கு மேல ரெண்டாயிரம்னு கலந்துக்கிட்டுருவாங்க. உண்மையாவே சிறப்பா இருக்கு.
அதுக்கு இடையில இந்த சிறப்பு விருந்தினர்கள் அவர்களுடைய சொற்பொழிவு, நம்ம எம்ஏ ஹைதர் குரூப் நிறுவனர் டாக்டர் எஸ் எம் ஹைதர் அலி அவர்களுடைய சிற்றுரை இருக்குது.
அவர் தொழில் ரீதியாகவும் ஹைதர் வந்து மிகப்பெரிய நல்ல ஒரு வளர்ச்சியில இருக்காரு. இன்றைக்கு பேசக்கூடிய அளவுல ஒரு தமிழரா சாதாரண ஒரு மனிதனா சாமானியனா இருந்தவர் இன்றைக்கு மிகப்பெரிய சாதனை தொழில புரிஞ்சு ஆஹ் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு.
ஸோ அதனால தவறாம அமைதியான முறையில அமர்ந்து எல்லாத்தையும் கண்டுகளிக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும்
அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் என் காலத்துக்கு அவரை பார்க்கும்போது அவர் தொழில் ஆரம்பிச்ச காலம், ஆனா இன்னைக்கு அவரை பார்க்கும்போது அவருடைய வளர்ச்சி உச்சம் தொற்றிருக்கு.
தமிழக வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய தலைவர் தமிழன் சாகுல் அவர்கள் சில பேசும்படி
இன்னமும் அவர் வந்து உச்சம் தொடர்ந்து தொழில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் மிக்க நன்றி. நானும் இந்த இஃப்தார் நிகழ்வுல இன்றைக்கு கலந்துகிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல சிறப்பு அழைப்பாளர்கள் சொற்பொழிவாற்ற இருக்காங்க, நடக்கும். மிக்க மகிழ்ச்சி எங்க இதுல கலந்து.
ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய யுவர்ஸ் ஹிதாயத் சேனல் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை ஒளிபரப்பு பண்றோம், ஃபுல்லா மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறதுக்காக. இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட பேசுனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி, மிக்க நன்றிண்ணா.
வேலைகளுக்கு மத்தியிலும் அந்த அல்லாஹ்வுக்கு பயந்து ஈமானோடு தக்வாவோடு நோன்பு நோற்றிருக்கக்கூடிய அன்பு நோன்பாளிகளே, உங்கள் அனைவருக்கும் எம் ஏ ஹைதர் குழுமம் சார்பாகவும் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் குவைத் மண்டலம் சார்பாகவும் எங்களது சலாத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகின்றது. உங்களுக்காக மார்க்க சொற்பொழிவு ஆற்றுறதுக்கு தான் மக்காவில இருந்து இளம் மௌலவி வந்திருக்காங்க. அதனால கொஞ்சம்
பண்டிகையுடைய நோன்புக்கு இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் நீண்ட ஆயுளையும்.
இப்போ நிகழ்ச்சி ஆரம்பமாயிருச்சு. நம்முடைய அந்த எல்லாருமே வந்து மேடையில் உட்காந்துட்டாங்க. Doctor S M Hyder Ali sir வந்துட்டாங்க. அப்புறம் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. இன்னும் மௌலவி சிராஜ் அவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. மேடையில் வந்து அமர்ந்திருக்காங்க. அப்புறம் சைடில் வந்துட்டு இங்கே அமைப்புகளோட அந்த உறுப்பினர்கள் பிரதிநிதிகள்லாம் வந்து சைடில் உட்காந்துருக்காங்க.
மக்களும் வந்துட்டு எல்லோரும் வந்து சைடில் வந்து ஃபுல்லாகவே வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீடியோவை பார்த்தாவே தெரியும். அப்புறம் பழங்கள்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. களப்பணியாளர்கள் வந்து வாழைப்பழம் வந்து கொடுக்குறாங்க. அதாவது முன்வரிசையில் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு. இப்போ பார்த்தோன்னா நம்ம சிராஜுதீன் யூசுஃபி அந்த நம்ம சிறப்பு அழைப்பாளர் வந்து யூடியூப் மற்றும் இன்ஸ்டாலெல்லாம் ரொம்ப பிரபலியமாக சின்ன சின்ன ஷார்ட்ஸ் இதெல்லாம் போட்டு தாவா பணியிலையும் சரி இந்த மாதிரி நல்ல ஒரு பிரபலியமாக வந்து கொண்டிருக்கிறாரு. அவர் தான் நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பாக வர்றாரு. வந்து எல்லாருக்கும் கை கொடுத்துட்டு ஹைதர் அண்ணன் கூட ஸ்டேஜில் வந்து உட்கார்றாங்க. இப்போ அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து மக்கள் வந்து ரொம்ப விரும்பி அவருடைய பயானை கேட்குறதுக்காகவும் நம்முடைய ஹைதர் அண்ணன் அவங்களுடைய ஸ்பீச்சை கேட்குறதுக்காகவும் மக்கள் வந்து காத்திருக்காங்க.
وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددنا له وكل ضلالة في النار. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. சலாம் அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சொல்கிறான், அதாவது நம்ம என்னத்துக்காக நோன்பு வைக்கிறேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு வாரமும் நான் அதை பற்றி பேசிக்கிட்டு வரேன். இந்த வாரம் நான் வந்து சூரத்தல் சூரத்தில் அத்தீனை பற்றி நான் பேசுறதுக்கு உங்களுக்கு இதில் தொடர்ந்து பேசிட்டு நான் அடுத்ததாக நம்மளுக்கு நம்மளுக்காக இங்கே பேச வந்த சீஃப் கெஸ்ட்டு சவுதியிலேருந்து வந்திருக்கிறேன். நம்முடைய சிராஜிக்கு நான் விடை கொடுத்துக் கொள்கிறேன். நான் ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் அவங்க பேசுவாங்க. அப்புறம் எல்லாம் நோன்பு திறக்கலாம் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் இதை கொஞ்சம் கேளுங்க, நல்ல விஷயம். ஏன்னா கொஞ்சம் நான் என்னை பற்றி ரொம்ப சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு எல்லாரும் தெரியும். நான் எல்லா மேடையிலையும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய பேச்சை கேட்கணும்னு சொன்னால் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் டிவிஎஸ் ஹைதர் அலி ஸ்பீச்சுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பேசக்கூடிய அத்தனை பேச்சையும் நீங்கள் கேட்கலாம். எல்லாத்தையும் நம்ம நாசர்லேருந்து நம்முடைய சோசியல் மீடியா இதயத்தில் எல்லாருமே இறக்கிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய எம்ஏ ஹைதர் குரூப்பு யூடியூப்பு புதுசாக ஒன்று ஆரம்பித்து அதில் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ லைவ் கூட அதில் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேர் அமெரிக்காவில் வந்து இந்தியாவிலேருந்து எல்லா நாட்டிலேருந்து இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் மட்டும் பார்க்கல, இந்த பேசக்கூடியதை எல்லா மக்களும் பார்த்துட்டா நான் வந்து நல்ல விஷயத்தை நாலு விஷயத்தை பேசிட்டு நான் உங்களுக்கு, ஏன்னா இது எல்லாரும் நம்ம வாழ்க்கை எப்படி போகணும், எப்படி நடக்கணும், எப்படி இருக்கணுங்கிறது தான் நான் பேச போகிறேன், வேற ஒன்றும் கிடையாது.
லைவ் ஓடுதாடா?
வத்தீனி வ சைத்தூன் அல்லாஹ் சொல்றான், வத்தீனி வ சைத்தூன், இந்த ஒலிவத்தின், அதாவது நம்ம நம்ம தெரியும் ஜெய்தூனுடைய காயை பத்தி தெரியும், அதோடைய மகத்துவத்தை பத்தி தெரியும்.
லைவ் ஓடுதா?
அது மீது சத்தியம் சொல்றான் அல்லாஹ் சொல்றான், வத்தீனி வ சைத்தூன், சத்தியின் அதாவது இந்த ஒலிவத்தின் சைத்தூன் மீது சத்தியமாக. அடுத்ததாக சினாய் மலையை பத்தி தெரியுங்க. மூசா நபியுடைய காலத்துல அந்த சினாய் மலை நான் படிச்சிருக்கிறேன். அழகான முறையில உங்களுக்கு அழகான வடிவம் கொடுத்து இந்த மனிதனை நான் படைத்திருக்கிறேன். இந்த மனிதன் என்ன செய்க,
ஒரு முப்பத்தஞ்சு இது இந்த இது மேல
இந்த இடத்துக்கு வரதை நினைக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ஒரு பரக்கத்தான ஒரு ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷத்தை இங்க எனக்கு சந்தோஷத்தை அதிக அதிகமா கொடுக்குது. அதை நினைச்சுதான் எனக்கு ரொம்ப அப்படி பார்க்கும்போது அந்த நீங்க அந்த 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 குர்ஆனுடைய ஆயத்தை படிச்சு பார்க்கும்போது அவ்வளவு பயமா இருக்குது. அதனால சொல்றேன் அன்பு சகோதரர்களே, இந்த நேரத்துல இந்த நோன்பு நேரத்துல துவா கேளுங்க.
குடு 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 குடு.
கடைசி பத்து நாள்ல இருப்பான். இனியும் வந்து இதுக்கப்புறம் நீங்க இது வரைக்கும் வாழ்ந்த செய்த உங்களுடைய தீமைகள் எல்லாம் அதெல்லாம் எல்லாம் மன்னிச்சு இந்த நாள்ல யாருக்கு அந்த கியாம கியாமத்து நாளுடைய லைலத்துல் கத்ர் இரவு கிடைக்குதோ அவர்கள் வெற்றியாளர்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இந்த கடைசி பத்து நாள உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய உங்களுடைய தொழுகை, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நல்ல ஒரு ஒரு அதாவது பள்ளிவாசலுக்கு எடுத்து படிங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதை பேசுங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த லைலத்துல் கத்ர் கிடைச்சிருச்சுன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. இந்த உலகத்தையும் ஜெயிச்சிருவீங்க, மறு உலகத்துல உங்களுக்கு கண்டிப்பா சொர்க்கம் இருக்குன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அதான் சொல்றான், இவ்வளவு பேருக்கு அதான் சொல்றான், தர்மம் கொடுத்து நீ பழகிக்க, தர்மம் கொடுக்கிற கையை என்னைக்கும் கீழே போயிடாது. தர்மம் கொடுக்கிற கை எப்பவுமே மேலதான் வரும். அந்த தர்மத்தை தான் அதிகமா சொல்றான். ஹக்கீம் சலாத்து ஆத்தை ஜக்காத்தை அடிக்கடி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு பதினேழு பதினெட்டு ட்ரிப்பு சொல்றான். இந்த தொழுகையை நீ ரொம்ப கடைபிடிச்சுக்க, இதுக்கப்புறம் உன்னுடைய சக்காத்து உன்னுடைய தர்மத்தை அதிகப்படுத்திங்கிறான். இந்த தர்மம் யாரு? நீங்க வந்து என்னை கோடீஸ்வரன் ஆக்கல, எனக்கு லட்ச லட்சமா பணம் தரல, நான் எப்படி தர்மம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஒரு பேரிச்சம்பழத்திட்ட பகுதியை நீங்க கொடுத்தாவது அந்த தர்மத்தை நீங்க பயன்பெற்று கொடுங்க. அந்த பேரிச்சம்பழத்திட்ட ஒரு சிறுகளவுக்கு கொடுக்கறது கூட அல்லாஹ் தஆலா அதையும் ஏத்துக்கிறான். ஒண்ணுமே இல்லை, நீ ரோட்ல போகும்போது கல்லு முள்ளு கிடக்குது, அந்த கல்லு முள்ளைன்னா நவத்தி அதை ஒரு பாதையை பாதையில் கிடக்கிற ஒரு தவறான பா பொருட்களை எல்லாம் நீ நவத்தி விட்டு கொண்டுட்டு போ, அதுவும் ஒரு நன்மைங்கிறான், அதுவும் ஒரு தர்மங்கிறான். அதே மாதிரி உன்னுடைய நீ உன்னுடைய கால்நடைகள், உன்னுடைய இது எல்லாம் உன்னை சுத்தி இருக்கிற இந்த பூனை நாய் இது ஒழுக்குனா நீ ஒரு வாய் தண்ணியோ அல்லது ஒரு வாய் நீ சாப்பாடை கொடுத்தீன்னு சொன்னா அது கேட்கிற துவா இருக்கு பாருங்க, அந்த துவாவில் உனக்கு வந்து சொர்க்கம் கிடைக்குங்கிறான். இதுல விரிவா சொல்லணும்னா நிறைய இருக்குது. அதனால இந்த சொர்க்கத்துக்கு போறதுக்கு நிறைய வழி இருக்கிறது. ஆனால் நரகத்துக்கு போறது ஒண்ணு ரெண்டு வழி தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஹராம் ஹலால் இந்த இதைத்தான் முக்கியம் பார்க்கணும். ஹராம் யாரு வந்து அதை வந்து தவிர்க்கலையோ, அந்த ஹராமான வழியில யாரு நடந்து கொண்டே இருக்கிறோமோ அவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். ஏண்டா எப்ப வேண்டாலும் நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்முடைய டாக்டர் எஸ் எம் ஹைதர் அலி அவங்க பேசுனதை தொடர்ந்து இப்போ அடுத்தபடியாக வந்து நம்முடைய சிராஜ் அவங்க வந்து யூசுஃபி பேச இருக்கிறாங்க.
அல்லாஹ் மிகப்பெரியவன்.
இப்போ பார்த்தோம்னா களப்பணியாளர்கள் வந்து பழங்கள் மற்றும் கஸ்டர்டு, அந்த ஜூஸு, தண்ணி, அப்புறம் சாப்பாடு இதெல்லாம் வந்து விநியோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாபெரும் இஃப்தார் நிகழ்ச்சியில் தன்னுடைய
பார்த்தா தெரியும், டிவிஎஸ் எம்ஏ ஹைதராபாத்துடைய அந்த பெரிய வாகனம் நிற்கிது. அதுலேருந்து
தயவு செய்து உறவுகள், தயவு செய்து அமைதியா இருங்க.
டிவிஎஸ் நிறுவனத்துடைய ஊழியர்களும் அதை எடுத்து கொடுக்குறாங்க.
அடுத்து ஒரு முக்கியமான உரை.
பாருங்கள், அந்த ட்ராலியில் வச்சு எடுத்து அங்கங்கே ஒவ்வொரு இடங்களுக்கும் கொண்டு போய் பாக்ஸுகளை கரெக்டான முறையில் அதை வந்து கொண்டு போய் கரெக்டாக மக்கள்கிட்ட சேர்க்குறாங்க.
அண்ணே அண்ணே தள்ளி கேட்கணே, மறைச்சிக்கிறோம், நம்ம தான் மறைச்சிக்கிறோம் சொல்றாங்க. அதுதான் நான் முதல்ல சொல்றேன், தயவு செய்து கொடுக்குறவங்க சுத்தி வாங்க, மறைக்காதீங்க.
அதாவது நாலா பக்கமும் வந்துட்டு இந்த பார்சல் வந்து அங்கங்கே தனித்தனியாக, ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து சமாளிக்கிறது வந்து ஒரு சிட்டியில் வந்துட்டு முடியாத காரியம்.
அதே மாதிரி நிறைய பேர் மக்கள் வந்திருக்கிறீங்க, நிக்கிறீங்க, தெரியுது. என்ன உங்களுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அமர்ந்துடலாம், வெளியில வர வேணாம், தயவு செய்து மறைச்சிக்காதீங்க.
அது வந்து அதை சிறப்பாக அதை முடிக்கணும்னா சரியான ஒரு ஒரு கட்டமைப்பான ஒரு டீம் ஒர்க் வேணும்.
இன்ஷா அல்லாஹ் மக்காவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய இளம் மௌலவி நமக்கான இஃப்தார் சிறப்புரையாற்றுகிறார்கள்.
அப்போ இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய அந்த களப்பணியாளர்களும் எம்ஏ ஹைதர் குரூப் டிவிஎஸ் நிறுவ அந்த வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களும் ஃபுல் பங்கீடு. போன வாரம் நம்ம பார்த்தோம் வெளிநாடு வாழ், அதே அதுக்கு முந்தின வாரம் பார்த்தோம் தமிழ் மக்கள் சேவை மையம். இப்போ இந்த மூணாவது வாரம் நடக்கக்கூடிய இந்த தமிழர் வாழ்வுரிமை இந்த ஒருங்கிணைப்புலையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிவிஎஸ் நிறுவனத்துடைய ஊழியர்களும் இணைந்து அதை வந்து ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு பணியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ வாயிலாக பாருங்கள், இன்னும் தொடர்ச்சியாக இதன் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கோம், பாருங்கள்.
ورسوله أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. قال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم. அதற்கு நபி அவர்கள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நற்பண்புகள் தான் உங்களுடைய சொர்க்கத்தில் உங்களை அடையச் செய்யும் என்று கூறினார்கள். நற்பண்புகள் இந்த காலத்தில் இந்த நேரத்தில் நம் அனைவரிடத்திலும் இருக்க இப்படிப்பட்ட குணங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நற்பண்புகள் என்று யார் நம்மை சொன்னாலும், நற்குணங்களை பத்தி மற்ற ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்மள்ட்ட வந்து சொன்னா, ஓ அட்வைஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்போம். அப்படிதான் கேட்போம்.
காரணம், நம்ம நம்ம நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய சில எண்ணங்கள், சில குணங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்னிடத்தில் வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளணும், அமானியத்தை கொடுத்தா திரும்ப கொடுக்கணும், கடனை வாங்கினால் கரெக்டான உரிய நேரத்தில் திரும்ப கொடுக்கணும், வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றணும், பொய் பேசாம இருக்கணும் என்று நாம் எதையெல்லாம் அடுத்தவர்களிடத்தில் எதிர்பார்க்கிறோமோ அந்த அனைத்து பண்புகளையும் நாம் அடுத்தவர்களுக்கு செய்யணும். நமக்கு எப்படி நாம் எப்படி அடுத்தவர்களை எதிர்பார்க்கிறோமோ அடுத்தவர் நம்மளை எப்படி எதிர்பார்ப்பான்? அடுத்தவர்களுக்கு நாம் யார்? மற்றவர் தான். நாம் எப்படி அடுத்தவர்களிடத்தில் எதிர்பார்க்கிறோமோ அதே போன்றுதான் அடுத்தவர்களும் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பார்கள். நாம் நல்ல பழக்க வழக்கங்களை, நற்குணங்களை நம்மிடமிருந்து வெளிப்படுத்தினால் அவர்களிடத்திலிருந்தும் அதே நற்பண்புகள் வெளியாகும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அனைத்து நற்பண்புகளுக்கும் ஓகே இந்த அனைத்து நற்பண்புகளுக்கும் ஒரு உருவம் கொடுத்து இவரை நாம் பின்பற்றினால், இவரை ஒரு அழ அழகிய முன்மாதிரியாக நாம் பின்பற்றினால் எனக்கு இந்த நற்பண்புகள்லாம் வந்துரும்னு நம்ம நினைச்சோம்னா யாரை முன்மாதிரியாக வைக்கலாம்? யாரை வைக்கலாம்? நமக்கு எல்லாம் தெரிந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் நம்ம முன்மாதிரியாக நம்ம வைப்போம். சரி, நபி வேணாம், எப்பவுமே நபியோடைய நற்குணத்தை தானே ஃபாலோ பண்றோம், நபியை டச் பண்ண வேணாம். நபியை இல்லாமல் வேற யாரை நற்குணத்திற்கு நம்ம எடுக்கலாம்? நம்முடைய சிந்தனையில் கூட வராது நபியை இல்லாமல் வேற மற்றொரு நபரை யாரையும் கொண்டு வரவும் முடியாது. காரணம், அல்லாஹ்வே சொல்லுகின்றான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரியை நபியிடம் இருந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அனைத்து விதமான நற்குணத்தை நபியை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். நபி தான் நற்குணத்தில் சிறந்தவர் என்று அல்லாஹ் சான்றிதழ் வழங்குகின்றான். வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நீயே நற்குணத்தில் சிறந்தவர் என்று அல்லாஹ் சான்றிதழ் வழங்குகின்றான். கொடுக்க போறாரு, அவரும் மௌத்தாயிட்டார். சரி, முதல்ல எடுத்து கேட்டவருக்காக கொடுப்பான், அவர்கிட்ட வர்றாரு, அவரும் மௌத்தாயிட்டார். அல்லாஹு அக்பர் கபீரா. இந்த ஹதீஸுகளை எல்லாம் நம்ம கேட்கும் பொழுது நம்மளுடைய உள்ளம் ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும், இப்படிலாம் இருந்திருக்காங்களே அப்படின்னு. கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இப்படிதான் இருக்க போறோம் அப்படிங்கிறது மாதிரி நம்ம செட் பண்ணிப்போம் நம்ம உள்ளத்தை. நவுது பில்லாஹி மின்ஹா. இது போன்ற உதவி செய்யக்கூடிய, விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு உள்ளத்தை அல்லாஹ் நம்மளுடைய உள்ளமாக மாற்றுவானாக.
இருக்கிற வச்சு நோன்பு திறந்துருங்க. உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க, கொடுத்துருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்க. இந்த உணவை நமக்கு வழங்கிய எம் ஏ ஹைதர் குழுமத்துக்கு நம்மளுடைய அதிகமான துவாக்களை செய்யணும். அவங்களோட பாங் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, பாங் சொல்லுவாங்க, நோன்பு திறந்துருங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
حي على الصلاة.
எப்படி இருக்கு? அப்போ ஹிந்தியானா தமிழா? இல்லை தமிழ் தானே? இல்லை ஜிப்பாவெல்லாம் பார்த்து நான் ஹிந்தின்னு நல்லா இருக்குல்ல சாப்பாடு? சந்தோஷம். எல்லாரும் எல்லாரும் வந்திருக்கிற ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. எல்லாம் நல்லா ஹலோ ம் இல்லை ஓகே, நல்லா இருக்குல்ல? எல்லாரும் சந்தோஷம், துவா செய்யுங்க. டிவிஎஸ் உங்களுக்காக எப்பவும் உங்களுக்காக ரெடியாக இருக்குது. எது வேணாலும் இங்கே வரலாம். இன்னைக்கு நிறைய நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப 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 சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் வேணும். ஓகே, அதுதான் வேணும், வேற ஒன்றும் கிடையாது. உங்களுடைய எதுவும் குறை இருந்தால் எங்கிட்ட சொல்லுங்க, நிறைய வெளியே சொல்லுங்க. குறையை தான் நான் அதை சொல்றேன். நான் குறைக்காக தான் வந்திருக்கிறேன். எதுவும் குறை இருந்தால் சொல்லுங்க. எதுவும் சாப்பாட்டில் எதுவும் குறை இருந்தால் எங்கிட்ட சொல்லுங்க, நாங்கள் மாற்றிக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்காக தான் அந்த சாப்பாடு செஞ்சுறோம்.
சாப்பாடு போதுமானதா இருக்கு, ரொம்ப அருமையாகவும் இருக்கு, சுத்தமா எல்லாமே சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ராமலிங்கம் ரொம்ப அருமையா செஞ்சிருக்கீங்க பாய். அல்லாஹ் இதுக்கு ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க. எல்லாருக்கும் எங்களுடைய துவா உங்களுக்கு உண்டு பாய். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஹைதர் பாய், இன்னும் நூறு இன்னும் நூறாண்டு நீங்க நல்லபடியாக வாழ வேண்டும். அல்லாஹ் தாலா உங்களுக்கு நல்ல ஆயுதம் தர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். இது போல் நிறைய நீங்க செய்ய வேண்டும். அதுவே எங்களுடைய ஆசை. ஜஸாக்கும் அல்லாஹ்.
அப்பா நிர்வாகிலாம் கொஞ்சம் அப்பா தள்ளி நில்லுங்கப்பா. இப்படி நின்னா எப்படி தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. நீங்க கொடுத்து வேஸ்ட். தள்ளி நில்லுங்க எல்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு உறவுகளே, என் அன்பான தமிழர்களே, தயவு செய்து நீங்க சாப்பிட்ட இடத்துல அந்த பகுதியை அப்படியே வச்சிருங்க. தயவு செய்து கண்ணா மட்டும் தூக்கி போட்டு போயிடாதீங்க. உங்களுக்கு அன்பான ரிக்வெஸ்ட். அப்படி இல்லையா அந்த ஓரத்துல அந்த மூலையில வச்சுட்டு போங்க, நாங்க எடுத்துக்கிறோம். அப்படி சிரமம் இருந்தா நீங்க அந்த இடத்துல வச்சிருங்க, நாங்களே எடுத்துக்கிறோம். கண்ணை மட்டும் தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு போயிடாதீங்க. அன்பான தமிழ் உறவுகளே, நீங்க
உடல் ஆரோக்கியத்திலும் அல்லாஹ் எங்களுக்கு அதிகமாக வழங்கி மேலும் அதிகமாக செல்லும்படி பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக.
நிர்வாகிகள் எல்லாரும் அப்படியே முன்னாடி வந்துருங்க.